கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான தேவ ஜனமே, மறுபடியும் உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்க. சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பினதினால் ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது அப்படின்னு வேதம் சொல்லுது. நல்ல கவனிங்க. ஒரு விசேஷித்த காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றோ, இல்ல வேற கட்டுகள்ல விடுதலையா பெற்றோ, ஏவலோ சூனியத்திலிருந்து விடுதலை பெற்றோ, வியாதியிலிருந்து விடுதலை பெற்றோ, தரித்திரத்திலேயோ மரண கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றோ, விடுதலை பெற்ற பின்பு தேவனை நோக்கி ஜெபிக்கணும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த சாலமோன் யார் அப்படின்னா, தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த இரண்டாவது குழந்தை. சாலமோன் மேல் கர்த்தர் அன்பாயிருந்தார், அவர் நடத்தினார். சாலமோனை கொண்டுதான் எருசலேம் தேவாலயத்தை கட்டினார், கட்ட வைத்தார். சாலமோன் தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது, நீ கட்ட வேண்டாம், உன் கைகள் இரத்தத்தால் கரைபடிந்திருக்கிறது என்று சொன்னார். ஆலயம் கட்டுவதற்கு கரைபடிந்த கற்களை கைகளை கொண்டு அவர் கட்டுவதில்லை. கரை இல்லாத இரத்த கரை இல்லாத புருஷனை கொண்டுதான் அதை கட்டுவேன் என்று சொல்லி, தாவீதுக்கு எத்தனையோ பிள்ளைகள் இருந்தாலும் பத்சேபாளிடத்தில் பிறந்த பிள்ளையை கொண்டுதான், சாலமோனை கொண்டுதான் தேவன் ஆலயத்தை என்ன செய்தார், கட்டினார். ஆலயம் சாதாரண ஆலயம் அல்ல, பிரம்மாண்டமான ஆலயம். மகா பெரிய தேவன், மகாதேவனுக்கு நான் ஆலயத்தை கட்டுகிறேன் என்று சொல்லி அதற்கு அபிஷேகம் பண்ணாங்க பாருங்க, கும்பாபிஷேகம் என்று. அதுக்கு ஒரு அங்க உள்ள ஒரு காரியம் இருக்கிறது. எல்லாம் நம்மகிட்ட இருந்து டூப்ளிகேட் அடிச்ச விஷயம்தான். மக்கள், புறஜாதிகள் இங்கதான் பெரிய ஒரு பெரிய பலிகளை செலுத்தி கர்த்தரை ஆராதிக்கிறான். அந்த ஆராதிக்கிற நாட்கள் அவனுக்கு ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டா, ஆண்டவரே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பெரியவர்களா இருக்கிறாங்க, போக்குவரத்துமா இருக்கிறாங்க, எனக்கு நான் செருப்பில்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது, இவர்களை நடத்துவதற்கு வேண்டிய ஞானம் எனக்கு வேணும்னு அவன் கேட்டுதான் ஜெபம் பண்ணான், பலி செலுத்தினான். அந்த இரவுல கர்த்தர் அவனுக்கு கேளாத ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை, மகிமையும் கனத்தையும் தீர்க்காயுசையும் செய்தார், கொடுத்தார்.
அப்படி 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல இருக்குது. ஆனால் அப்படினாலே நல்லா கவனிக்கணும், தேவன் தம்முடைய பார்வைக்கு நலமானவனுக்கு நன்மை கொடுக்கிறார் என்று பிரசங்கி 1:28 சொல்லப்பட்டிருக்கிறது, 26. ஆனால் அப்படினாலே இந்த விஷயத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனால் அப்படினாலே இவன் ஜெபம் பண்ணும் பொழுது அப்படியே அக்கினி இறங்குது, மகிமை இறங்குது, ஆசாரிகள் உள்ளே பிரவேசிக்க முடியவில்லை. அப்போ ஜெபத்துக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி உங்களுக்கு முன்பாக வைக்கிறோம். நீங்களாம் ரொம்ப ஜெபத்துல பின்தங்கி இருக்கிறீங்க. அநேகர் இன்னைக்கு ஜெபமே இல்லை, ஜெபிக்க முடியல. காரணம், ஜெபிச்சு ஜெபிச்சு என்னத்தை கண்டோம் அப்படின்னா. ஆனா யாக்கோபு போராடி மேற்கொண்டான் என்று வேதம் சொல்ல, போராடுறோம், போராடி மேற்கொள்ளணும். பவுல் சொல்றான், நான் தேவன் நோக்கி செய்யும் ஜெபங்களிலே போராடுகிறது போல நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து என்ன செய்யுங்கள், போராடுங்கள்ன்றாரு. அப்ப நாம இந்த உலக வாழ்க்கை வந்து போராட்டமான ஒரு வாழ்க்கை தான். தாவீதினுடைய பிள்ளைகள் எத்தனையோ பிள்ளைகள் சாலமோனுக்கு விரோதமாக தான் எழும்புனாங்க. ஆனா சாலமோன் மேல ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர் கழுதை ஏறி வரும் பொழுது எல்லாரும் பயந்தாங்க. இன்னைக்கு உங்களை ராஜாக்களா ஆசையில வச்சிருக்கிறார்ல, நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க ஜெபம் தேவ சமூகத்துக்கு போகுதா? தேவ சமூகத்துக்கு போனா மகிமை இறங்கி வரும், அக்கினி இறங்கி வரும், வல்லமை இறங்கி வரும். ஆமென். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சாலமோன் ஜெபித்தது போல ஜெபிக்க எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக. ஆண்டவரே, அவன் பலி செலுத்தி கர்த்தரை துதித்து ஆராதித்தான், ஜெபித்தான் என்று வேதம் சொல்கிறது. அதனால் தான் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்ல மகிமை இறங்கிற்று, ஆசாரிகள் உள்ளே பிரவேசிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய ஆலயம் மகிமையினால் நிறைந்திருந்தது என்று. அந்த மகிமையினுடைய நிறைவிலே ஆண்டவரே, ஆசாரிகள் அன்னைக்கு ஊழியம் செய்ய முடியல, ஆனா மகிமை ஜெபத்தினால வந்து இறங்கினது என்பதை நினைக்கும் பொழுது நாங்கள் ஆண்டவரை உண்மையில் நாங்களும் அதிகமாய் ஜெபிக்க உதவி செய்கிறார். ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.